எப்படி இப்படி எனக்கு ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. எப்படி இன்னைக்கு பர்த்டேவா? நோ, பர்த்டேலாம் இல்லை. நோ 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 இல்லை கலை. அப்படி அப்படி அக்கா super. Okay boss boss. Hi Murugesan, hi Surya, hi baby. சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லைம்மா, இனிமே தாம்மா சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். தங்கப்பிரபண்ணா, இப்போ வீடியோலாம் கிளியரா இருக்குதாண்ணா? ஈவினிங் லைவ்ல தான் அப்படி இருக்கு போல. வணக்கம் செங்கல்பட்டு ஆன்ட்டி சிவா. ஹலோ அக்கா, how are you? Jenish Jenish ஹாய்மா. Welding work எப்படி சொந்தமாக வச்சிருக்கீங்களா? வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு சம்பளத்துக்கு. ம் நல்லா இருக்கேன். நீங்க கலைன்னு சொல்ற எவ்வளோ கியூட்டா இருக்கு அப்படிங்களா கலை? ஓகே I am அப்படிங்களா வேணி, ரொம்ப நன்றி. ஆமா, இப்போ வீடியோ கிளியரா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு. அப்படின்னா ஈவினிங் லைவ்ல தான் அப்போ ஏடா கூடமா இருக்குதுல்ல, ரொம்ப மோசமா இருக்குது. மாரிமுத்து ஹாய். நீங்க செங்கல்பட்டா? ஆமா ஆமா, செங்கல்பட்டு. வணக்கம், எங்க இருந்து பேசுறீங்க? Chengalpattu Bhaskar, Bhaskar Chengalpattu. Marimuthu hi. Good. Pranav hi. Hi அக்கா. ஹாய்மா. கொஞ்சம் ஸ்மைல் பண்ணலாமே. ஹாய்க்கா. பெங்களூர் மாரிமுத்து, பெங்களூர்ல இருந்து பேசுறீங்களா? ஓகே. சுரேஷ் அக்கா சொல்லுங்க. தம்பி வாங்க. இந்த ரணகளத்தில் எனக்கு ஒரு கேக்குது. யாருக்கு? அக்கா நீங்க சாப்பிட்டாச்சா? இல்ல சுரேஷ் தம்பி, இனிமே தான் சாப்பிடணும். என்ன பண்றீங்க? சாப்பிட்டியா? என்ன பண்ற? இல்ல இனிமே தான் சாப்பிடணும். எங்களுக்கு ரஸ்கு சாப்பிடுற மாதிரி எடுங்க, சாப்பிடுங்க. யார் வேணாம் சொன்னா? செல்வராஜ், வசந்த் தம்பி வாங்க. Hi sister. ம் நல்லா இருக்கேன் வசந்த் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க லைவ், என்னோட லைவ் சின்ன வயசுல இருந்தெல்லாம் நீங்க பாத்துருக்க சான்ஸ் இல்லைங்க. நான் லைவ் போடுறதே இப்போ கொஞ்ச நாளா தான். Hi, very nice look. நீங்க எந்த ஊர்? ஊர் வந்து செங்கல்பட்டு அண்ணா. அக்கா நீங்க சத்து மருந்து போட ஆரம்பிச்சு விட்டீங்களா? இல்ல சுரேஷ், சத்து மாத்திரைலாம் போடல சுரேஷ். வேணாம், அழுதுடுவேன். ஏன்? Saranya hi, S S channel hi. எந்த ஊரு? செங்கல்பட்டுமா சரண்யா. ஐயோ என்ன அழகு. ம் அக்கா அண்ணா வேலைக்கு? ஆமாம்மா, அண்ணா வேலைக்கு போயிருக்காங்கம்மா, இன்னும் வரல. ஈவினிங் தான் வருவாங்க. Vasanth fine sister, okay super. சாப்பிட்டீங்களா வசந்த்? ஹாய்மா. நான் உன்னை வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? நான் செங்கல்பட்டு. அக்கா சாப்பிட்டீங்களா? இல்லம்மா, இனிமேதான். இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலம் ஆக்கிட்டீங்களேப்பா. Hi aunty. அக்கா சத்து மாத்திரை போடாதீங்க. நான் தான் போடலையே. Name please. கன்னிதா என்னோட நேம்.